ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தலைப்பு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தைரியமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறது எனக்கு தலைப்பு. இந்த தைரியமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறது நம்ம 5 வழிமுறைகளை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கணும் வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். ஒன்று ஒன்றாக பார்த்துலாம். தைரியமாக இருப்பது எப்படின்னா, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பயப்படாத தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீ பயப்படாமல் இருப்பதற்கு எதையெல்லாம் செஞ்சால் நீ பயப்படாமல் இருப்ப அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? வாங்க நம்ம ஒன்று ஒன்றாக படுக்கலாம். பொறாமைப்படாதீர்கள், அது உங்களை படாதீர்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். பொதுவாகவே பொறாமைப்படும் போது நம்மிடம் இது இல்லையே அப்படின்னு ஒரு எண்ணத்தை உணர்வு வந்து உருவாக்கும். சரிங்களா? இல்லை, நம்ம பொறாமைப்படும் போது நம்மக்கிட்ட இது உணர்வு இல்லை அப்படின்னு, ஸோ அதுவே நம்மளை வந்து என்ன ஆகும், தைரியத்தை குறைச்சிரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு சுச்சுவேஷன் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஊரில் 2 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஒரு ஊரில் 2 நபர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து நல்ல நல்ல பயிற்சி பெற்றவராகவும், ஒருத்தர் வந்து நம்ம ஆயுதங்களும் வச்சுருக்காங்க. இன்னொருத்தர்கிட்ட வந்து பயிற்சியும் கிடையாது, ஆயுதமும் கிடையாது. அப்படின்னா யாருக்கிட்ட தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக பயிற்சி பெற்றவரும் ஆயுதம் இருக்கிற அவங்க தான் தன்னம்பிக்கையும் தைரியமாக இருப்பாங்க இல்லையா? அப்போ பயிற்சியும் இல்லாத ஆயுதமும் இல்லாதவங்க கண்டிப்பாக தைரியமும் இருக்காது, தன்னம்பிக்கையும் இருக்காது இல்லையா? அது அப்போ அந்த இடத்துல வந்து உங்ககிட்ட இருக்கிறது என்ற உணர்வு தைரியமாக்கிக்கிறது இல்லையா? நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் அளிக்கிறது இல்லையா? அப்போ நான் முதல்ல உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? நாம பொறாமப்படும் போது நம்மிடம் இது இல்லையே என்ற உணர்வு ஆகும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ இல்லை இல்லை என்ற உணர்வு என்ன ஆகுது, அதிகப்படுத்துது. இல்லை நம்மகிட்ட இல்லையே அப்படிங்கிற எண்ணம் அதிகப்படுத்துது. தைரியம் வந்து என்னது, குறைக்கப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல தைரியம் குறைஞ்சிருது. அப்போ நான் என்ன செய்யணும், பொறாமப்படாமல் இருக்கணும் அப்படின்னு. பொறாமப்படாதீர்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு, ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தை பற்றி அதிகம் புலம்புவார்கள். கடந்த காலத்தை பற்றி அதிகம் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது கடந்த காலத்தை பற்றி பேசுவதற்கு வந்து 2 பேர் இருப்பாங்க. 2 நபர்களை குறிப்பிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும் இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்ததுனால தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ரகம்.
இன்னொன்று, நான் முன்னாடி எப்படி இருந்தேன், நான் வந்து எப்படி இருந்தேன், நான் வந்து எவ்வளோ சாதித்தேன், எவ்வளோ திறமை இருந்துச்சு, ஆனால் இப்போ ஒன்றுமே முடியலை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசி பேசியே நினச்சி நினச்சே இப்போ கடந்த காலத்தை பற்றி குறிப்பிட்டு இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை வந்து அவங்களுக்கு இப்போ அந்த ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியம் எதுவுமே இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது ரெண்டாவது ரகம், சரிங்களா? ரெண்டு நபர்களுமே ஒன்றே ஒன்று தான் குறிக்குது. ஏன்னா இப்போ இந்த ரெண்டுமே என்ன உணர்த்துனா, நிகழ்காலத்தில் சரியாக இல்லை, இப்போ இருக்கிற நிகழ்காலம் அவங்க ரெண்டு பேருக்கும் சரியாக இல்லை அப்படிங்கிறத எண்ணத்தை உருவாக்கிக்கிறது இல்லையா? அப்போ அப்படி எண்ணத்தை உருவாக்கும் போது அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின பயம் வந்துடுது. அப்புறம் எதிர்காலத்தை பற்றின எதிர்காலத்துடைய வாழ்க்கையோடைய பயம் வந்துடுது இல்லையா? பயம் வந்துடுது. அப்போ இப்போ கடந்த காலத்தை பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்போவுமே கடந்த காலத்தை பற்றி புலம்பாமல் இருந்தால் நம்மளுக்கு தைரியப்படுத்தும். புலம்பாமல் இருக்கிறதுனால நம்மளை தைரியப்படுத்துகிறது. இது செகண்ட் ஸ்டெப், சரிங்களா? ரெண்டாவது இது. அடுத்து மூணாவது ஸ்டெப் பார்த்துடலாம். மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை தைரியப்படுத்துகிறது, சரிங்களா? மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை தைரியப்படுத்துகிறது. அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் இப்போ வந்து இப்போ நீங்கள் இருக்கிற உலகம் மாறும், நீங்கள் இருக்கிற சூழல் மாறும், உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களும் மாறும், இல்லைன்னா உங்கள் கூட இருக்கிற மனிதர்கள் மாறுவாங்க, இப்போ நீங்கள் பழகுற பழக்க வழக்கங்கள் மாறும், அப்படி இப்படி இப்படி தொழில் மாறும், நீங்கள் இருக்கிற வேலை பார்க்குற தொழில் மாறும். அப்பப்போ வந்து இது நுண்பொருட்கள், நீங்கள் வேலை பார்க்குற நுண்பொருட்கள், தொழில்நுட்பங்கள் எல்லாமே மாறும் இல்லையா? அப்படி மாறும்போது இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்க தயாராக நீங்கள் இல்லைன்னா அப்போனா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பயம் வந்துடுது. சரி, ஐயோ இது நடந்துருமோ, இப்படி மாறிடுமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுடைய தைரியத்தை குறைச்சிருது, சரிங்களா? உங்களை வந்து தைரியம் இல்லாமல் ஆக்கிடும் உங்களை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒன்று வைத்துக்கலாம். எப்படின்னா, ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு 2 பேர் வேலை பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கலாம், சரிங்களா? அதில் ஒருத்தர் வந்து மாற்றத்தை ஏற்கக்கூடியவராக இருக்கார், இன்னொருத்தர் மாற்றத்தை ஏற்க முடியாதவராக இருக்கிறாங்க, சரிங்களா? விருப்பம் இல்லாதவராக இருக்கிறாங்க, சரிங்களா? இப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ அந்த நிறுவனத்தில் வந்து தொழில் அதிபர் வந்து மாறலாம். அடுத்து அந்த தொழிலில் இருக்கிற தொழில்நுட்பங்கள் மாறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சுற்றி இருக்கிற சூழல், அந்த அந்த நிறுவனத்தில் உள்ளது எல்லாமே மாற்றம் மாறலாம். அப்போது அதில் ஒருத்தர் வந்து அந்த மாற்றங்களை வந்து ஏற்றுக்கக்கூடியவராக இருக்கார். இன்னொருத்தர் வந்து ஐயோ இது மாறிட்டோ, ஐயோ இது மாறிடுமோ அப்படின்னு அவர் வந்து தைரியம் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவருக்கு தைரியம் இல்லாமல் போயிடுது, பயம் வந்துடுது. சரிங்களா? பயங்கிற ஒரு தைரியம் வந்து இல்லாமல் போயிடுது. அப்போ மாற்றத்தை ஏற்கக்கூடியவர் வந்து எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தைரியத்தை ஏற்றுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. மாற்றத்தை ஏற்காதவர்கள் வந்து தைரியம் இல்லாமல் பயந்து தைரியம் இல்லாமல் ஆகிருந்தாங்க. சரிங்களா? இது மூணாவது, நம்முடைய மூணாவது வழி, மூணாவது ஸ்டெப். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தவற்றின் மட்டுமே கவனம் செலுத்துங்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். சரிங்களா? உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தவற்றின் மட்டுமே கவனம் செலுத்துங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் அதாவது கட்டுப்படுத்தி உங்களை கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? அதாவது என்னன்னு கேட்பீங்க, என்ன கண்ட்ரோல் ப்ளஸ் தைரியம்னா என்ன, கண்ட்ரோலுக்கும் தைரியக்கும் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். அதாவது உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா தைரியம் கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு தைரியமும் கூட வந்துடும். சரிங்களா? நடந்திருக்கக்கூடாது, இப்படி நடந்துட்டு அப்படின்னு புலம்பிட்டு இருக்காம எது வந்தாலும் பரவாயில்ல, அந்த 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 நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த இடத்துல ஏதாவது செஞ்சு சரி பண்ணி நம்ம அதை அதோடைய சூழலை மாறும் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு தைரியம் வந்துடுது. சரிங்களா? அது உங்களை தைரியப்படுத்துது. அஞ்சாவது ஸ்டெப் பார்த்துடலாம். உங்களை பார்த்து பயப்படாதீர்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். அதாவது தன்னைத்தானே ஒரு சில பேர் தன்னைத்தானே தன்னையே பார்த்து பயப்படுவாங்க. நமக்கு தான் இப்படி கஷ்டங்கள்லாம் வருது, நமக்கு தான் இப்படி ஒரு மோசமான சூழல் வருது, நமக்கு தான் ஏன் தான் இப்படி நடக்குது, நமக்கு மட்டுமே இப்படி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம வந்து அன்லக்கி பாய் சார், நமக்கு தான் எல்லா விஷயமும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கு, நம்ம ஏதோ அப்படின்னு சொல்லி அன்லக்கியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி நினச்சி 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 நாளடைவில் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப இப்படி நினைக்கிறனால என்னென்னா ரொம்ப ரொம்ப பலவீனமாயிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க தைரியம் இல்லாமல் ஆயிருந்தாங்க. இல்லைங்களா? அப்போ ஒரு சில பேர் என்ன எப்படின்னா, நான் சின்ன வயசில் நான் ரொம்ப வந்து கஷ்டங்களை வந்து ரொம்ப கஷ்டங்களை வந்து நான் வந்து கடந்து வந்திருக்கேன், நிறைய விஷயங்கள் கஷ்டங்கள் பார்த்துருக்கேன், நான் நிறைய விஷயங்கள் அதை நான் வந்து ரொம்ப சமாளித்து ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன். அப்படி பண்ணும்போது நான் இப்போ இருக்கிற பிரச்சனையை என்னால் சரி பண்ண முடியாதா அப்படின்னு நம்ம வந்து அப்படி எடுத்துக்கணும். நம்ம வந்து அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமும் ஹாப்பியாக இருக்கலாம். சரிங்களா? அதனால் கடந்த காலத்தை பற்றி அது நடந்துட்டு அப்படிங்கிறத விட இப்போ இருக்கிற விஷயங்கள் வந்து நம்ம நினச்சி அப்போவுமே நம்ம அவ்வளோ தைரியம் பேஸ் பண்ணும்போது இப்போ இருக்கிறத கண்டிப்பாக தைரியமாக பேசுனீங்களே கண்டிப்பாக உங்களுக்கு பயம் தைரியமும் வந்துடும். இப்போ நான் பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து இன்னும் ஒரு உங்களுக்கு நான் இந்த விஷயங்கள் சொல்ல விருப்பப்படுறேன். தனிமையை கூட ரசிக்க பழகுங்கள், அது உங்களை தைரியப்படுத்தும்.
அடுத்து உடனே உடனே எடுக்கிற முடிவுகள் கொஞ்சம் தள்ளி வைத்து அமைதியாக இருந்து கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்கள். சரிங்களா? அது உங்களை தைரியப்படுத்தும். எல்லோர்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? அது உங்களை தைரியப்படுத்தும். முதல் தடவை தோற்று நீங்கள் வந்து தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி துவண்டு ஒரு ஓரம் உட்காராம, பரவாயில்ல, இன்னும் நம்ம வந்து ஒரு தடவை தானே இதாக இருக்கும், முயற்சி பண்ணுவோம், தோல்விதான் வெற்றி முதல் படி அப்படின்னு நீங்கள் நினச்சி திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, முயற்சி பண்ண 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 நீங்கள் கண்டிப்பாக முயற்சிக்கு கண்டிப்பாக உங்களோட உழைப்புக்கு உண்டான பயன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது உங்களை தைரியப்படுத்தும். சரிங்களா? அதனால் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் என்னென்னா, முதல் ஐந்து வழிமுறைகள் என்னென்னா கண்டிப்பாக அது கடைப்பிடிங்க. தைரியமாக இருப்பது எப்படி அப்படின்னு, சரிங்களா? இருப்பது எப்படி. ரெண்டாவது என்னென்னா, கடந்த காலத்தை பற்றி அதிகம் புலம்பாதீர்கள். அது உங்களை தைரியம் இல்லாமல் ஆக்கிரும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். நாலாவது ஸ்டெப், உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தவற்றின் மட்டுமே கவனம் செலுத்துங்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். சரிங்களா? இந்த 5. அடுத்து உங்களை பற்றி பயப்படாதீர்கள், அது உங்களை தைரியப்படுத்தும். இப்போ வந்து நான் கேட்டதை வந்து நான் சில விஷயங்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் இப்போ வந்து நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் இப்போ நான் பேசின விஷயங்கள் வந்து நான் கொஞ்சம் தைரியமாக எல்லாமே ஃபேஸ் பண்ணுறேன். முன்னாடி இருந்ததுக்கு, முன்னாடி நம்ம கஷ்டப்பட்டதுக்கு இப்போ நம்ம கடவுள் இந்த நிமிஷம் இப்போ கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நம்ம போகணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கும் போதும் அதுலேருந்து சில நம்ம நல்ல விஷயங்கள் எடுத்துக்கணும். அந்த அதாவது நம்ம கஷ்டங்கள் நம்ம கொடுக்கறதுனால என்னென்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா சில விஷய கஷ்டங்கள் சில நான் நல்லா சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்படி வரும்போது நம்ம வாழ்க்கையை சில பாடங்களை கற்றுக்கிட்டு வருவோம். அந்த கஷ்டங்கள் வரும்போது நம்ம வந்து அந்த ஒரு எனக்கெல்லாம் நிறைய தைரியம் கிடச்சிருக்கு. உண்மையிலே வந்து நான் வந்து சில கஷ்டங்கள் பட்டிருக்கேன். அந்த கஷ்டத்து மூலிமா எனக்கு முன்னெல்லாம் ரொம்ப பயந்தாப்புல இருப்பேன். அந்த கஷ்டங்கள் தான் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்துருக்கு, தன்னம்பிக்கை கொடுத்துருக்கு. அதனால வந்து நம்ம எப்போவுமே தைரியமாக இருங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலை பழசை பற்றி பழைய கடந்ததை வச்சு இப்படி நடந்துட்டு இருக்கிறத விட இப்போ இந்த இருக்கிற நிமிஷங்கள் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு எனக்குமே நினச்சி ஒரு விஷயம் செயல்படுங்க. கண்டிப்பாக நான் படித்ததை பார்த்துட்டு அப்படி விட்டுறாமல் நான் படித்ததை வந்து உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கருத்துக்கள் கண்டிப்பாக சொல்லலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். Thank you. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாய்.